Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: மணியோசை கேட்கிறது, யானை வந்து கொண்டிருக்கிறது. ஆதார வசனம் புலம்பல் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். தேவரீர் நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீர். நம்பிக்கையின் மக்களை எரேமியா புலம்புகிறான், ஜெபிக்கிறான். தேவரீர் இஸ்ரவேல் மக்களுக்கு எத்தனையோ வாக்குகள் கொடுத்தீரே, அவைகளெல்லாம் என்னவாயிற்று? இஸ்ரவேல் மக்கள் தவறு செய்தார்கள், உண்மைதான். இனி நான் அவர்களை தண்டிக்க மாட்டேன், கோபம் கொள்ள மாட்டேன், கடிந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னீரே. ஆனால் நிலைமையோ மோசமாக இருக்கிறது. என்னை சிநேகித்தவர்களை கூப்பிட்டேன், அவர்களோ என்னை மோசம் போக்கினார்கள். கர்த்தாவே பாரும், நான் நெருக்கப்படுகிறேன், என் குடல் கொதிக்கிறது. இந்த நிலைமையிலும் உம்மையும் நீர் கொடுத்த வாக்கையும் நினைவு கூறுகிறேன். இனி என் பிள்ளைகள் அப்பத்துக்கு அலைந்து திரிகிறது இல்லை என்று சொன்னீரே அப்பா, அந்த நாளை வரப்பண்ணுவீராக. நீர் கூறினா நாள் எந்த நாள்? சீயோனுக்கு தயை செய்யும் காலமும் எனக்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரம் வந்தது. சத்துரு சகலத்தையும் கெடுத்து போட்டான். இனி அவன் எழுந்திருப்பது இல்லை என்று வெளிப்படையாக பேசுகிறான். தேற்றுவார் இல்லாமையால் பலனற்று போனேன். சுமக்க முடியாத நுகத்தை சுமப்பது போல் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் இருப்பவர்கள் இந்த செய்தியை கேட்டு வருவீர்கள் என்றால் அவர் கூறின நாள் மிக சமீபமாயிருக்கிறது என்று ஆவியானவர் உணர்த்துகிறார். ஆகாது என்று தள்ளின கல்லை மூளைக்கு தலைக்கல்லாக வைக்கப் போகிறார். இது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று உங்களுடைய சுக வாழ்வை, புது வாழ்வை பார்த்து மக்கள் பேசுவார்கள். சங்கீதம் 118 22 23. கர்த்தரை புகழ்ந்து பேசுவார்கள். கர்த்தர் மகிமையடைய போகிறார். இதோ அந்த நாள் சமீபமாயிற்று. இனி புலம்பல் உங்கள் எல்லையில் இருக்காது. இதை நீங்கள் நம்ப வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும். அதற்கு பதிலாக ஆனந்த களிப்பு உண்டாகிருக்கும். வேதத்தின்படி சில நாட்கள், சில மணி நேரங்கள், அவ்வளவுதான். இளைத்து போன உங்களைத்தான் அவருடைய சுதந்திரத்தை திடப்படுத்தும் நாள் வந்துவிட்டது. அதுதான் அந்த நாள், அவர் கூறின நாள். யோபுக்கு ஒரு 42ஆம் அதிகாரம் இருந்தது போல, அவனிடம் ஒன்றுமில்லை என்றவுடன் எல்லாரும் விலகி போனார்கள். ஆனால் கர்த்தர் அவனுக்கு குறித்த நாள் வந்ததும், அவனுக்கு கூறின நாள் வந்ததும், யோபுவின் முகத்தை கர்த்தர் பார்த்ததும் எல்லாம் தலைகீழாக மாறின. அவனது சிறையிருப்பு நாளை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிற இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அந்த நாள் வந்துவிட்டது. அப்பொழுது அவனுடைய உறவுகள் எல்லாம் வந்தார்கள், அவனோடு போஜனம் பண்ணினார்கள். அவரவர் ஒவ்வொருவர் ஒரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தை அவனுக்கு கொடுத்தார்கள். ஆம், கர்த்தர் அவனுக்கு கூறின நாள் வந்தபோது எல்லாம் அவரை தேடி வந்தது. இதுவரை இந்த உறவுகள் அவன் தாழ்ந்திருந்த போது எங்கே போயிருந்தார்கள்? நாம் கேட்கக்கூடாது. இது உலகம். உலகமும் உலக பொருளும் உங்களை தேடி வரும். கர்த்தர் உங்களுக்கு நிர்ணயித்த நாள் வந்துவிட்டது. சீயோனே, உங்களைத்தான் பார்த்து சொல்கிறேன், மகிழ்ந்து களி கூறுங்கள்.
யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பது போல இந்த நாள் இதோ வந்து கொண்டிருக்கிறது. சத்தம் கேட்கிறது, ஆவியானவர் உணர்த்துகிறார். இதற்கு அடையாளம் உங்கள் கண்களுக்கு தெரியாத எதிரி உங்கள் மேல் வைத்த நுகங்கள் முறிபட்டு தெரிபட்டு விழுகின்றன. அவன் போட்ட கட்டுகள் கர்த்தர் அவிழ்த்து சொல்லுகிறார். யோவான் 11:44. மனிதன் போட்ட கட்டை மனிதனை அவிழ்க்க சொல்கிறார். இனி இந்த கட்டுகள் உங்கள் மேல் இருப்பது இல்லை. மரண கட்டுகள் இருப்பது இல்லை. சந்தேக கட்டுகள் இருப்பதில்லை. தொய்ந்து போன கட்டுகள் இருப்பது இல்லை. சகலத்தில் உயிர் மீட்சி அடைய போகிறீர்கள். நம்புங்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது இரு கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் பேதுரு, சிறையில் அடைக்கப்பட்ட பேதுரு, கட்டுகள் சங்கிலிகள் தானாக அவிழ்ந்தன. காவல்களை நீக்கி தூதன் வெளியே கொண்டு வந்து விட்டான். பேதுரு போய் சேர வேண்டிய இடம் போய் சேர்ந்தான். அப்படி எதிரி உங்களுக்கு போட்ட விலங்குகள் எல்லாம் தானாக கவிழ்ந்து உங்களை சிக்க வைத்து இருக்கிற அந்த இடத்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து விட்டார். அது உங்களுக்கு தெரியவில்லை. அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய மண்டலத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. விசுவாசித்தால் நீங்கள் தேவ மகிமையை காண்பீர்கள். ஒரு சிறு ஜெபம் செய்யலாம் எல்லோரும் இணைந்து. தகப்பனே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வருகிற குடும்பங்களில் என்னென்ன கட்டுகள், என்னென்ன நுகங்கள், அவன் வைத்த நுகங்கள், சாத்தான் வைத்த நுகங்கள், சுகவீனப்பட்ட நுகங்கள், இனி இவங்க எந்திரிப்பதில்லை, இனி மறுபடியும் இதுபோல் இருப்பதில்லை என்று கொக்கரித்து கொண்டிருக்கிற நுகங்கள், சாபக்கேடுகள், கடன் என்ற சாபம், பற்றாக்குறை என்ற சாபம், அவைகளெல்லாம் இன்று எப்பொழுது கலன்று தானாக விழுவதாக, முறிபட்டு போவதாக, எல்லா நுகங்களும் வெளிப்பட்டு போவதாக இயேசுவே நாமத்தில், இயேசுவே நாமத்தில். ஹல்லேலூயா, ஆமேன். அவர் கூறிய நாள் வந்துவிட்டது. புதிய காரியங்களை செய்கிறேன் என்றார் அல்லவா, அந்த நாள் வந்துவிட்டது. எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 12வதில் சொல்வது போல, மொர்தெகாய்க்கு குறித்த நாள் கர்த்தர் கூறின நாள் வந்தது. மொர்தெகாய் உயர்த்தப்பட்டான், சத்ரு ஆமான் தாழ்ந்து போனான், தலை கவிழ்ந்து போனான், முக்காட்டை போட்டுக்கொண்டு வீட்டிற்கு போனான். அந்த நாள் வந்துவிட்டது. உங்களை சிக்க வைத்து ஒன்றுமில்லாமல் இருந்த இடம் தெரியாமல் பண்ணுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்தவர்கள் வெட்கப்பட்டு தலை கவிழ்ந்து, இவன் இவள் நீங்க தான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவனோடு நாம் போர் செய்ய முடியாது என்று சுருட்டி கொண்டு ஓடும் நாள், அந்த நாள் கர்த்தர் கூறின நாள் வந்துவிட்டது. உங்களுக்கு வர வேண்டியது, சேர வேண்டியது, கொடுக்கப்பட வேண்டிய அனைத்து உங்களிடம் வந்து சேர்ந்து நீங்கள் உயரத்தில் வைத்து போற்றும் வரை இந்த நெறிந்த நாளலை உங்களை முறிக்க மாட்டார். மங்கி எரிகிற இந்த திரியை அணைக்க மாட்டார். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 14-15 சொல்லப்பட்டது போல வாசியுங்கள். எல்லாம் அகன்று போய்விட்டது. இனி நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். ஏனென்றால் கர்த்தர் நடுவில் வந்து விட்டார்.
ஏற்கனவே நடுவில் தானே இருந்தார். ஆம், அவர் கூறின நாள் வந்தது, கடகட என்று காரியங்கள் நடக்கின்றன. மோசே கேட்டது போல உங்களுக்கு கொடுப்பார். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்குவார். யோசேப்பை அரமனையில் உயர்த்த ஸ்தானத்தில் கொண்டு வந்து வைக்க நேரம் வந்தது போல உங்களுக்கு கர்த்தர் கூறின நாள் வந்து விட்டது. தூசியை உதறிவிட்டு எழும்புங்கள். கர்த்தரின் மகிமை உங்கள் மேல் உதித்தது. அதானே வந்துவிட்டதே, நல்லது, அல்லேலூயா என்று மட்டும் சொல்லிவிட்டு அமர்ந்திராமல் தானியேலை போல ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். தானியேல் 9ஆம் அதிகாரம் 17, 18, 19. எப்பொழுது செப சிந்தனையோடு, நன்றி சிந்தனையோடு, தாழ்மையோடு, தெய்வ பயத்தோடு இருங்கள். ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உயர்வின் மேல் உயர்வு அடைவீர்கள். உங்களை உயர்த்தாமல் உங்களை பெருக பெண்ணாமல் கர்த்தர் ஓயமாட்டார். அவர் சொல்லி இருக்கிறார். அந்த நாள் வந்து விட்டது, அந்த நேரம் வந்து விட்டது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். எல்லாருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட புலம்புகள் உண்டு, நேரங்கள் உண்டு. ஆனால் அவைகள் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக நீக்கி விடுவித்து செழிக்க செய்கிற உம்முடைய நாளும் உண்டு. அந்த நாள் இன்றைய நாளாக இருக்கட்டும். இந்த நாளை வர பண்ணுவீராக. உங்க பிரியத்தின்படி நன்மை செய்யும் ஐயா. உமது பிரியம் எங்கள் மேல் விளங்குவதாக, என் குடும்பத்தின் மேல் விளங்குவதாக, என் பிள்ளைகள் மேல் விளங்குவதாக, நான் கையிட்டு செய்யும் வேலையின் மேல் விளங்குவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. தாழ்வு காலத்தில் அவரையே நோக்கி இருப்பேன். இன்றே வாழ்வு காலம். அதே காலத்தில் நன்றியோடு ஜாக்கிரதையோடு இருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.